இதுதான் பிஆர்சி ஸ்கேல். இதில் மூணு எல்இடி லைட்ஸ் இருக்கு. மெயின், ஜீரோ, டேர். இந்த எல்இடி எப்போ க்ளோ ஆகும், இதனுடைய ஃபங்க்ஷன், பர்பஸ் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மெயின் எல்இடி. ஸ்கேலோட பவர் கார்டு கரண்ட்ல போட்டு ஸ்கேலில் உள்ள ஸ்விட்ச் ஆன் பண்ணோம்னா இந்த மெயின் எல்இடி க்ளோ ஆகும். பவர் கார்டு கரண்ட்ல இருக்கு. இப்போ ஸ்கேலோட ஸ்விட்ச் ஆன் பண்ணுறேன். ஸ்விட்ச் ஆன் பண்ணதும் இந்த மெயின் எல்இடி க்ளோ ஆகுது அப்படின்னா இது கரண்ட்ல ஒர்க் ஆகுதுன்றது அர்த்தம். இப்போ கரண்ட்லேருந்து இந்த பவர் கார்டை அன்பிளக் பண்ணுறேன். பண்ணதும் இந்த மெயின் எல்இடி 5 செகண்ட்ஸில் ஆஃப் ஆகிடும். இப்போ இது பேட்டரியில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்போ மெயின் எல்இடி ஆஃப்ல இருக்கும். திரும்பியும் பவர் கார்டை ப்ளக் பண்ணுறேன். இப்போ மெயின் எல்இடி க்ளோ ஆகுது. அடுத்தது ஜீரோ எல்இடி. நம்ம வெயிட் வச்சோன்னா அது ரன் ஆகும்போது இந்த எல்இடி க்ளோ ஆகாது. அந்த வெயிட் ஸ்டேபிள் ஆன பிற்பாடு இந்த எல்இடி க்ளோ ஆகும். இப்போது 1 கிலோ வெயிட் வைக்கிறேன். இப்போது 1 கிலோன்னு ஆனதும் அது க்ளோ ஆகுது. இப்போ எடுக்கும் போது அந்த வெயிட் ரன் ஆகும்போது அது ஆஃப்ல இருக்கும். திரும்பி வெயிட் வைக்கிறேன். அந்த ரன் ஆகும்போது ஆகாது. 1 கிலோன்னு ஆன பிறகு, ஸ்டேபிள் ஆன பிற்பாடு மட்டுமே இந்த லைட்டு ஜீரோ எல்இடி க்ளோ ஆகும். அடுத்தது டேர் எல்இடி. இப்போ பேன் வைக்கிறேன். இப்போ பேனோட வெயிட் 500 கிராம்ஸ். இதை டேர் பண்ணுறேன். இப்போ ஸ்கேலோட வெயிட் 0 ஆயிடுச்சு. இப்போ டேர் ஃபங்க்ஷன் யூஸ்ல இருக்கிறதுனால இந்த டேர் எல்இடி க்ளோ ஆகுது. திரும்பி பேனை எடுத்து இப்போ டேர் கீ ப்ரெஸ் பண்ணோன்னா ஸ்கேல் வெயிட் 0 ஆயிடுச்சு. இப்போ டேர் ஃபங்க்ஷன் இல்லாதனால அது எல்இடி ஆஃப்ல இருக்கு. இந்த weighing scale PRC mother போர்டை 4 வோல்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், 6 வோல்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் 4 வோல்ட் பேட்டரியை கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த 3 பின்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் லெக்கை ஷார்ட் பண்ணுறேன். இந்த ஜம்பரை போடுறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பின்னுக்கா ஷார்ட் பண்ணுற மாதிரி இந்த ஜம்பர் போட்டிருக்கேன். இப்போ மெஷின் ஆன் பண்ணுறேன்.
மல்டிமீட்டர் 20 வோல்ட்டுக்கு வைக்கிறேன். இப்போ மல்டிமீட்டர் ப்ரோபை இந்த பேட்டரிக்கு போகிற வயரில் வச்சேன்னா அபவ் 5 வோல்ட்டுன்னு காட்டுது. 4 வோல்ட் பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கான சப்ளை இதுக்கு கிடைக்கும். 6 வோல்ட் பேட்டரியோட கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த ஜம்பரை நான் எடுத்துட்டேன். செகண்ட் இந்த 3 பின்ல செகண்ட் அண்ட் தேர்ட் பின்னை ஜம்ப் கனெக்ட் ஜம்பரை போட்டு ஷார்ட் பண்றேன். 6 வோல்ட்டுக்கு செகண்ட் அண்ட் தேர்ட் பின்னு ஜம்பர் போட்டு ஷார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மெஷின் ஆன் பண்றேன். ப்ரோப் எடுத்து இந்த பேட்டரிக்கு போகிற வயரில் வச்சேன்னா அபவ் 7 வோல்ட் காட்டணும். அபவ் 7 வோல்ட் காட்டுது. அப்போ 6 வோல்ட் பேட்டரிக்கு சார்ஜுக்கான சார்ஜிங் வோல்ட்டு அதுக்கு கிடைக்கும். இந்த மெஷின்ல ஹோல்டு கீ எப்படி யூஸ் ஆகுன்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹோல்டு கீ இந்த மெஷின்ல இனேபிள் ஆயிருந்தாதான், எஸ்ன்னு இருந்தாதான் இது கீ ஒர்க் பண்ணும். அதை எப்படி எஸ்ன்னு ஆக்குறதுன்றத முதல்ல பார்க்கலாம். 0 கீ பிரஸ் பண்ணிட்டு மெஷினை சுவிட்ச் ஆன் பண்றேன். பாஸ் பின்னு வருது. இப்போ பிரைஸ் அமுக்கிறேன். பாஸ்வேர்டு வந்து 2016, அதை நான் ப்ரெஸ் பண்றேன். டேர் கீயை 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்றேன். இப்போ நேவிகேட் பண்றதுக்கு 0 கீ யூஸ் பண்றேன். 0 ஒரு தடவை ப்ரெஸ் பண்றேன், இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்றேன். இப்போ டேர் கீயை ப்ரெஸ் பண்ணா அது 1 ஆகும். 0 கீ ப்ரெஸ் பண்ணா அடுத்த டிஜிட் போகும். திரும்பி டேர் கீ ப்ரெஸ் பண்ணி அதை 6 ஆக்குறேன். 1 2 3 4 5 6. திரும்பி ப்ரைஸ் ப்ரெஸ் பண்றேன். ஹோல்டு வர வரைக்கும் அடுத்த மெனு ஹோல்டு வந்துருச்சு. இப்போ அது நோல இருக்கு. இப்போ எஸ் ஆக்குறேன். டேர் ப்ரெஸ் பண்ணா எஸ் ஆயிடும். இப்போ அடுத்த மெனுக்கு போறேன். மெஷினை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஸ்விட்ச் ஆன் பண்றேன். ஹோல்டு கீயை இப்போ இந்த ஸ்கேல்ல எனேபிள் பண்ணிட்டோம். இப்போ அதை எப்படி யூஸ் பண்றதுன்றது நம்ம பார்க்கலாம்.
இப்போ இந்த 1 கிலோ வெயிட் வைக்கிறேன். வச்சுட்டு அடுத்த பொருள் எடுக்கிறதுக்கு போறேன், இல்ல ஒரு பிரேக் எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல இந்த வெயிட்டை மாறாம இருக்கணும்னா நான் ஹோல்டு கீயை லாங் ப்ரெஸ் பண்றேன். இந்த ஜீரோ லைட் ஃபிளிக்கர் ஆகிற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணணும். ஃபிளிக்கர் ஆச்சு, நான் கையை எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, இதுல மேலும் மேலும் வெயிட் வச்சாலும் அது மாறாது. ஏன்னா நம்ம ஹோல்டு ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். எனேபிள் பண்ணணும், அதாவது திரும்பியும் வெயிட் வச்சு பார்க்கணும், இதுக்கு மேல பொருள் வைக்கணும் அப்படின்னா திரும்பியும் இந்த ஹோல்டு கீயை லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. ஜீரோ லைட்டு ஃபிளிக்கர் ஆகிறது ஸ்டாப் ஆனதும் ஹோல்டு கீயை விட்டேன். இப்போ மேல வெயிட் வச்சீங்கன்னா அதுக்கு மேல மேல வெயிட் காட்டும். இந்த ஹோல்டு கீ நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபங்க்ஷன் இதான். ஸ்லீப் மோட். இந்த வெயிங் ஸ்கேல்ல ஸ்லீப் மோட் எதுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ நான் மெஷின் ஆன் பண்றேன். ஆன் பண்ணதும் அந்த ஜீரோ வந்துட்டே இருக்கும். மெஷின் யூஸ்ல இல்லைனாலும் அந்த ஜீரோ வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஜீரோ க்ளோ ஆயிட்டே இருந்ததுன்னா அதுக்கான கரண்ட் செலவாயிட்டே இருக்கும். இப்போ அந்த கரண்ட்டை மிச்சம் பண்ணோம்னா மெஷின் யூஸ் ஆகாத நேரத்துல அந்த ஜீரோவும் போய் ஒரே ஒரு செக்மெண்ட் மட்டும்தான் ஃபிளிக்கர் ஆயிட்டே இருக்கும். அப்ப அந்த கரண்ட் மிச்சம் ஆக்கிறதுக்காக யூஸ் பண்ற கீ தான் இந்த ஸ்லீப் மோடு. மெஷின் யூஸ் ஆகாத நேரத்துல இந்த ஜீரோ டிஸ்பிளேல இல்லாம வெறும் ஒரே ஒரு செக்மெண்ட் மட்டும் க்ளோ ஆகும். அதுதான் இந்த ஸ்லீப் மோடுக்கான இது. அதுக்குள்ள எப்படி போறதுன்றதை நான் சொல்றேன். மெஷினை சுவிட்ச் ஆஃப் பண்றேன். பிரைஸ் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு மெஷின் ஆன் பண்றேன். பாஸ்ன்னு கேட்கும். திரும்பியும் பிரைஸ் கீ ப்ரெஸ் பண்றேன். டேர் யூஸ் பண்ணி 1 2 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணேன். இப்போ ஜீரோ கீ போனா அடுத்த டிஜிட்டுக்கு நேவிகேட் ஆகும். அடுத்த டிஜிட்க்கு நேவிகேட் பண்ணா திரும்பி 0 ப்ரெஸ் பண்றேன். இப்போ டேர் ப்ரெஸ் பண்ணி 1 ஆக்குறேன். திரும்பி 0 ப்ரெஸ் பண்ணி அடுத்த டிஜிட் போறேன். டேர் ப்ரெஸ் பண்ணி 1 2 3 4 5 6. 2016 தான் இதோட பாஸ்வேர்டு. இப்போ ப்ரைஸ் ப்ரெஸ் பண்ணி மெனுக்குள்ள போறேன்.
ஸ்லீப்னு வந்திருக்கு. இப்போ ஸ்லீப் நோன்னு இருக்கு. இப்போ ஸ்லீப்பு எனேபிள் ஆகலை. நான் இப்போ அதை எனேபிள் பண்றேன். டேர் கீ ப்ரெஸ் பண்றேன். எஸ் ஆயிடுச்சு. அடுத்து திரும்பி ப்ரைஸ் கீ ப்ரெஸ் பண்றேன். அது 5 செகண்ட்ல க்ளோ ஆகும். 5 செகண்ட்ல அந்த ஜீரோ போகணுமா, இல்ல 10 செகண்ட்ல போகணுமா, 15 செகண்ட்ஸ்ல போகணுமா, 30 செகண்ட்ஸ்ல போகணுமா, 60 செகண்ட்ஸ்ல போகணுமா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நான் டெஸ்டிங்காக அதை 5 செகண்ட்ஸா மாத்துறேன். ஸ்டோர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி டைமிங்கை செட் பண்றேன். 5 செகண்ட்ஸ்க்கு மாத்திருக்கேன். இப்போ ப்ரைஸ் கீ ப்ரெஸ் பண்ணி அடுத்த மெனுக்கு போனதும் மெஷினை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி ஆன் பண்றேன். 1 2 3 4 5. 5 செகண்ட்ஸ் போனதும் அந்த ஜீரோ போய் ஒரே ஒரு செக்மெண்ட் மட்டும் தான் ஃபிளிக்கர் ஆகுது. அப்படின்னா மெஷின் ஆன்ல தான் இருக்கு. ஆனா கரண்ட் வீணாக கூடாதுன்றதுனால அது அந்த ஜீரோவும் போய் ஒரே ஒரு செக்மெண்ட் தான் க்ளோ ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபெசிலிட்டி வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டைமிங்கும் செட் பண்ணிக்கலாம். 5 செகண்ட்ஸ், 15 செகண்ட்ஸ், 30 செகண்ட்ஸ், 60 செகண்ட்ஸ்னு எது வேணுமோ நம்ம செட் பண்ணிக்கலாம். லோ பேட்டரி இண்டிகேஷன், இந்த மெனு நம்மளுக்கு லோ பேட்டரி ஆனதும் இண்டிகேட் பண்ணுமா வேணாமா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அந்த மெனுக்கு எப்படி போடுறதுன்னா, டேர் கீயும் ஜீரோ கீயும் ப்ரெஸ் பண்ணிட்டே மெஷினை ஸ்விட்ச் ஆன் பண்ணணும். டேர் கீ, ஜீரோ கீ இது ரெண்டையும் நான் ப்ரெஸ் பண்ணிட்டே மெஷினை ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்போ லோ பேட்டரி ஆஃப்னு இருக்கு. இப்போ நான் விட்டேன். ஸோ இந்த ஸ்கேல்ல இப்போ லோ பேட்டரி ஆனாலும் இது இண்டிகேட் பண்ணாது நம்மளுக்கு. எனக்கு லோ பேட்டரி ஆனதும் இண்டிகேட் பண்ணணுன்ற பட்சத்துல நான் எப்படி செட் பண்ணணும்னா, மெஷின் ஆஃப் பண்றேன். திரும்பியும் இந்த டேர் கீயும் ஜீரோ கீயும் ப்ரெஸ் பண்ணிட்டே ஆன் பண்ணேன்னா இப்போ லோ பேட்டரி ஆன் ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும். இப்போ இப்படிதான் அதை ஆன் ஆஃப் எனேபிள் பண்றது. ஃபர்ஸ்ட் நான் பொருட்களோட விலையை ஸ்டோர் பண்றேன். M1ல தக்காளி 1 கிலோ விலை 40 ரூபான்னு ஸ்டோர் பண்றேன்.
இப்போ 1 கிலோ தக்காளியோட விலை 40 ரூபான்னு ஸ்டோர் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வெங்காயம் 1 கிலோ விலை 30 ரூபான்னு ஸ்டோர் பண்றேன். இப்போ M2ல வெங்காயம் 1 கிலோ 30 ரூபான்னு ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது கேரட் 1 கிலோ 20 ரூபான்னு M3ல ஸ்டோர் பண்ண போறேன். M3ல கேரட் 20 ரூபான்னு ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது M4ல உருளைக்கிழங்கு 1 கிலோ 10 ரூபான்னு ஸ்டோர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் அமௌண்ட், ஸ்டோர், லொகேஷன் இதை தான் நான் பண்ணி இப்போ விலையெல்லாம் இதுல பதிவு பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம இந்த 4 பொருளையும் வாங்கும் போது அது எப்படி டோட்டல் பண்றதுன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ 1 கிலோ தக்காளி வாங்குறாங்க. அப்ப M1 press பண்றேன். அது 40 ரூபான்னு எடுத்துக்கிச்சு. இப்போ ஆட் பண்ணு. இப்போ CN1 காட்டுது. இப்போ அடுத்தது வெங்காயம் 1 கிலோ வாங்குறாங்க 30 ரூபான்னு. அது M2ல ஸ்டோர் பண்ணோம் 30 ரூபா. இதை ஆட் பண்றேன். CN2 add பண்ணி. இப்போ அடுத்தது கேரட் 1 கிலோ 20 ரூபான்னு ஸ்டோர் பண்ணிருக்கோம். இப்போ கேரட் வாங்குறாங்க. M3 add பண்றேன். 3 பொருள் ஆட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு 1 கிலோ 10 ரூபான்னு ஸ்டோர் பண்ணிருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு வாங்குறாங்க. M4 press பண்றேன். 10 ரூபான்னு காட்டுது. ஆட் பண்றேன். இப்போ இந்த 4 பொருளையும் ஆட் பண்ணிட்டுக்கு இப்போ அதை ரிமூவ் பண்றேன். இப்ப ஆட் பிரஸ் பண்ணா 4 பொருள் 100 ரூபான்னு காட்டிருக்கு. இப்போ அவங்க நம்மளுக்கு 500 ரூபா சேஞ்ச் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரிட்டர்ன் பாக்கி எவ்வளவு கொடுக்கணும்ன்றத மெஷின்ல எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம். சேஞ்ச் பிரஸ் பண்ணிட்டு அவங்க 500 ரூபா கொடுத்துருக்காங்க. திரும்பி சேஞ்ச் பிரஸ் பண்ணா அவங்களுக்கு மீதி 400 ரூபா நம்ம தரணும்ன்றது காட்டுச்சு. இப்போ இந்த ஆட் பண்ண பொருள் எல்லாம் நம்ம எரேஸ் பண்ணணும்னா என்ன செய்யணும்னா, ஆட்னு பிரஸ் பண்ணா உங்களுக்கு இந்த 4 பொருளை ஆட் பண்ணி காட்டுது. இப்ப 0 பிரஸ் பண்ணா அதை கிளியர் பண்ணவான்னு கேக்குது. திரும்பியும் பிரஸ் 0 பண்ணீங்கன்னா அது கிளியர் ஆயிடும்.
இந்த பிஆர்சி மெஷினை 2 கிலோக்கு கேலிப்ரேட் பண்ணி காட்டுங்க. டேர் கீ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே மெஷினை சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. கேல் 1ன்னு வரும். ப்ரைஸ் ப்ரெஸ் பண்ணுங்க, கேல் 0ன்னு வரும். லோடு வந்த பிற்பாடு வெயிட்டை வச்சுட்டு ப்ரைஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. டேர் கீ 0 கீ யூஸ் பண்ணி வெயிட்டை என்டர் பண்ணுங்க. ப்ரைஸ் கீ ப்ரெஸ் பண்ண கேல் எஃப் கேல் டன்னு வரும். கேலிப்ரேஷன் எப்படி பண்றதுன்றத இப்போ நம்ம பார்க்கலாம். கேலிப்ரேஷனை ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று டைரெக்டாகவே கேலிப்ரேஷன் மெனுக்குள்ளே போய் பண்ணலாம். இன்னொன்று மெயின் மெனுக்குள்ளே போய் கேலிப்ரேஷன் மோடுக்குள்ளே போய் அப்புறமா கேலிப்ரேட் பண்ணலாம். இப்போ நான் மெயின் மெனுலேருந்து கேலிப்ரேஷன் மோடுக்கு போய் எப்படி கேலிப்ரேட் பண்ணுறதுன்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்கேலை சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். பாஸ்ன்னு வருது. திரும்பியும் ப்ரைஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். டேரும் ஜீரோவும் யூஸ் பண்ணி 2016 வைக்க போகிறேன். டேர் வந்து நம்பர் இன்க்ரீஸ் பண்ண, ஜீரோ வந்து நேவிகேட் பண்ணுறதுக்கு. 2016 பாஸ்வேர்ட் போட்டேன். ப்ரைஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். கேலிப்ரேட் மெனு வர வரைக்கும் நான் ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கேன் ப்ரைஸ் கீயை. இப்போ கேல் 1 வந்துருச்சு. இப்போ திரும்பியும் ப்ரைஸ் கீயை ப்ரெஸ் பண்ணுறேன். கேல் 0ன்னு வந்திருக்கு. இப்போ லோடுன்னு வந்ததும் நான் இந்த 2 கிலோ வெயிட்டை வைக்கிறேன். ப்ரைஸ் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். 1 கிலோன்னு காட்டுது. அதை 2 கிலோவா மாத்துறேன், டேர் கீயும் ஜீரோ கீயும் யூஸ் பண்ணி. திரும்பி ப்ரைஸ் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். கேல் எஃப்னு வந்திருக்கு. டன்னு வந்துருச்சு. இப்போ கேலிப்ரேஷன் ஆயிடுச்சு. இப்போ 1 கிலோ வெயிட் வைக்கிறேன். 1 கிலோ காட்டுது. 2. அடுத்த மெனு வந்து கவுண்டிங். இந்த மெஷின்ல இப்ப எவ்வளவு கவுண்டிங் யூஸ் ஆயிட்டு இருக்குன்றத நம்ம பார்க்கணும்னா ஸ்டோர் கீயும் பிரைஸ் கீயும் பிரஸ் பண்ணிட்டு மெஷினை ஆன் பண்ணோம்னா நம்மளுக்கு இப்ப இந்த மெஷின்ல எத்தனை கவுண்டிங் யூஸ் ஆயிட்டு இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். நம் ஸ்டோர் கீ பிரஸ் பண்றேன், பிரைஸ் கீ பிரஸ் பண்றேன், மெஷின் ஆன் பண்றேன். ஸோ கவுண்ட்டு இவ்வளோ நம்பர்ஸ் காட்டுது. இதுதான் இப்போ இந்த மெஷின்ல யூஸ் ஆயிட்டு இருக்க கவுண்டிங். இது ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான். வேணும்னா நம்ம இதை பார்க்கணும்னா நம்ம இதுல போய் பார்க்கலாம்.